Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம பாண்டியனுக்கு ராஜியும் கதிரும் உண்மையாகவே காதலிச்சு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதாவது நம்ம ராஜி யாரோ ஒரு பையனை லவ் பண்ணி அவன் கூட ஓடி போய் அதுக்கப்புறம் அதனால் ஒரு பிரச்சனை, நகையை தொலைச்சி அந்த பையன் வந்து ஏமாத்துக்காரன்னு தெரிஞ்சு நிர்கதியாக நிற்கும்போது கதிர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயம் நம்ம பாண்டியனுக்கு தெரிஞ்சிருது. பட் இந்த விஷயத்த தனக்குள்ளே வச்சுட்டு பேசாமல் இருக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் அவரால் முடியல. இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னு நேரடியாக போய் மீனாவை, அதாவது நம்ம ராஜியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. கதிருக்கு, அதாவது கதிரை காதலிச்சு கதிர் கூட வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீ நிஜமாகவே வீட்டை விட்டு ஓடி வந்தியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஏமாம்மா அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும், திருப்பி ஒரு கேள்வி கேட்டால் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ராஜி பயந்துக்கிட்டு அது வந்து மதம் அப்படி இப்படின்னு அப்படியே உளர்றாங்க. அப்போது நம்ம பாண்டியன் இருந்துட்டு பரவாயில்லப்பா, எதுவாக இருந்தாலும் இந்த மாமா கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. இல்லை மாமா அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் இருந்துட்டு என் பையன் நிர்கதியாக நிற்கிற ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கான்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை எதிர்த்த வீட்டு பொண்ணுன்னு தெரிஞ்சும் அதனால நிறைய பிரச்சனை வரும், அந்த 100 சவரன் நகை தொலைஞ்சிச்சு அப்படின்றதுக்காக என் பையன்தான் அதை ஏதோ பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி உன் வீட்டாளுங்க பேசினாங்களே, இந்த பிரச்சனைலாம் வரும்னு தெரிஞ்சும் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அவமானப்படுத்திட்டானே அப்படின்னு நான் கஷ்டப்படுறதான்னு எனக்கு தெரியலப்பா. இருந்தாலும் ஒரு பொண்ணு, அதுவும் என் பொண்ணாக இருந்தால் நான் என்ன பண்ணுவேனோ அதே தான் உன் விஷயத்துலையும் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயம் உன் வீட்டு ஆளுங்களுக்கும் தெரிய வரும், அப்போ பெரிய பிரச்சனை வரும், அதை சமாளிக்க தயாராக இருக்கிறதுக்கு தான்ப்பா நான் உங்ககிட்ட உண்மையை கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ராஜு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி போய் பாண்டியன் காலில் விழுந்து அழுகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. Thank you.